நன்றி Jesus வே. எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய சமூகத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வருகிறோம். இந்த வேளையில் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒவ்வொரு குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறீர். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. இந்த வேளையில் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது குழந்தை இல்லாமல் வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. உம்முடைய அற்புதம் இந்த நாளிலே வெளிப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொன்னீரே. இப்பொழுது நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அவைகள் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம் அப்பா. இந்த குடும்பங்கள் மீது இப்பொழுதே கர்த்தருடைய அற்புதம் வெளிப்படுவதாக. அவர்கள் விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய அற்புதம் இதுவரைக்கும் நடக்காத காரியம் இந்த நாளிலே இந்த வேளையிலே அது நடக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நீர் எங்களுடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டீர், எங்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நீர் நொறுக்கப்பட்டீர். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்மேல் வந்தது ஆண்டவரே. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாக்குறோம் ஆண்டவரே. சிலுவையிலே எங்களுடைய வியாதிகள், பலவீனங்கள், எங்களுடைய பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் நீர் சுமந்து தீர்த்து விட்டீர். நாங்கள் சுகத்துடன் வாழ, நாங்கள் ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ, நாங்கள் வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ நீர் எல்லா வேதனைகளையும் சுமந்து தீர்த்தீர். இன்றைக்கு மருத்துவர்கள் எந்த ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாலும் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் சுமந்து தீர்த்தீர். இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறது, இந்த வியாதி உங்களுக்கு இருக்கிறது, ஏதோ இருந்தாலும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்முடைய சரீரத்திலே எல்லா பலவீனங்களையும் பாடுகளையும் எல்லா நுகங்களையும் அவர் சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நீர் என் வியாதிகளை சுமந்தீர், என் பலவீனங்களை சுமந்தீர். எதற்கு? நான் சுகமுடன் வாழ, நான் வெற்றியுடன் வாழ கர்த்தர் எனக்காக சிலுவையில எல்லாவற்றையும் அனுபவித்தீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். இப்பொழுதே அந்த சுகம், அந்த கர்த்தருடைய குணமாக்குகிற வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்கி வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று வேதம் சொல்கிறது. அந்த பலன் வருவதாக, அந்த பலன் குடும்பத்தில் இறங்கி வருவதாக, கர்த்தருடைய சுதந்திரம் இறங்கி வருவதாக.
எந்த பொல்லாத சக்திகளும் எந்த வியாதியோ எந்த பலவீனமோ கர்த்தருடைய சுதந்திரத்தை தடுக்கவே முடியாது. ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய அந்த ஆசீர்வாதம், கர்த்தருடைய அந்த பலன் இப்பொழுது இறங்கி வருவதாக, உம்முடைய பலன் இறங்கி வருவதாக, குடும்பத்தின் மீது இறங்கி வருவதாக, இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் நடைபெறுவதாக. ஆண்டவரே, மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் தான் அதை செய்ய முடியும். நீர்தாமே ஆண்டவரே, பிள்ளை இல்லாத ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சந்தோஷமாய் அவர்கள் குடும்பத்திலே குடியிருக்க பண்ணுகிறார். அவர்களுக்கு ஒரு பிள்ளை பாக்கியத்தை கொடுத்து கர்த்தர் அவர்களுக்கு சந்தோஷமாய் குடியிருக்க பண்ண செய்வீராக. உம்முடைய நாம மகிமைப்படுகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உம்மால் கூடாத எந்த ஒரு அதிசயம் இல்லை. கர்த்தர் எல்லா தடைகளையும் நீக்குவீராக, எல்லா குறைகளையும் நீக்குவீராக. கர்த்தருடைய சந்தோஷம், கர்த்தருடைய சமாதானம் இந்த பிள்ளைகள் மீது எப்பொழுது இறங்கி வருவதாக இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, ஒரு அற்புதம் நடைபெறுகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன், விடுகிறதும் மலட்டும் உன் தேசத்தில் இருப்பதில்லை, உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறப்பா. எல்லா வியாதிகளையும் விலக்குங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்தில் என்ன பலவீனம் ஆண்டவரே, அவர்களுக்குள்ள என்ன குறை இருந்தாலும் எல்லா குறைகள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. ஆண்டவரே, எத்தனையோ முறை ஆண்டவர் கர்ப்பம் தரித்தும் அந்த கர்ப்பம் நிற்கவில்லையே, விழுந்து விட்டது என்று புலம்புகிற ஒவ்வொரு மீதும் இந்த வார்த்தையை நாங்கள் பேசுகிறோம். இனி அந்த குடும்பத்தில் கர்ப்பம் விழுகிறது இல்லை. கர்த்தர் அதை தாங்குவீர். கர்த்தர் அந்த கர்ப்பத்தை தாங்குவீர். மலட்டு உன் தேசத்தில் இருப்பதில்லை என்று சொன்னீரே, எல்லா மலட்டுத்தன்மைகளையும் கர்த்தர் நீக்குகிறீர். உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன்னு சொன்னீரேப்பா. அந்த குழந்தையை உருவாக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு கர்த்தர் பூர்ண ஆயுசு நாட்கள், நீடித்த ஆயுசு நாட்கள் கர்த்தர் கொடுக்கிற நன்றி ஆண்டவரே. யாரும் இந்த குடும்பத்தில் இள வயதில் மரிப்பதில்லை ஆண்டவரே, யாரும் இள வயதில் மரிப்பது இல்லை. அவர்களுடைய நிறைவை அவர்கள் காண்பார்கள். அவர்கள் நீடித்த ஆயுசு நாட்களுடன் பூர்ண சுகத்துடன் வாழ கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு ஒரு அற்புதம் இந்த குடும்பத்தில் நடைபெறுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீர் எல்லாவற்றையும், எல்லா வியாதிகள், குறைகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பார். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடு இருப்பதில்லை என்று சொன்னீரப்பா. அந்த ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் நீதிமானாக இருக்கிறோம். அந்த நீதிமானுக்கு சொல்லப்பட்ட சகல ஆசீர்வாதங்களும் இப்பொழுது இந்த குடும்பத்தின் மீது வருவதாக.
ஆண்டவரே, எல்லா மலட்டு தன்மைகளை கர்த்தர் நீக்கிருக்க நன்றி. மலடு இருப்பதில்லைன்னு சொன்னீரே அப்பா. கர்த்தர் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீ நீக்குகிறதுக்காக நன்றி. உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய சந்தோஷம், உம்முடைய சமாதானம் இந்த குடும்பங்களை நிரப்புகிறதுக்காக நன்றி அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அதை செய்கிறதுக்காக நன்றி. கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் சாட்சி கடாட்சமானார். ஆபிரகாம் முதிர் வயதாக இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். கர்த்தர் சொன்னபடி உம்முடைய வார்த்தையில் உண்மை உள்ள தேவன், வார்த்தையில் மாறாத தேவன். இப்பொழுது இந்த குடும்பங்களுக்கு கர்த்தர் வெளிப்படுவீராக. ஆபிரகாம் முதிர் வயதாக இருக்கையில் ஆண்டவரே சாராள் கர்ப்பவதியாகி அவனுக்கு ஒரு பிள்ளையை பெற்றாள் என்று வேதம் சொல்லுகிறதே. இவர்கள் முதிர் வயதாக இருக்கலாம், காலங்கள் கடந்திருக்கலாம், வருஷங்கள் கடந்திருக்கலாம். ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்குவேன்னு சொன்ன கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. டாக்டர்கள் இனிமே சொல்லியிருக்கலாம், இனிமே உங்களால் பிள்ளை பெறவே முடியாது என்று. கர்த்தர் அதை எல்லாம் மாற்றுகிறீர். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்கிற தேவன், நீர் அதிசயங்களை செய்கிற தேவன். இப்பொழுது இந்த குடும்பங்களுக்கு ஒரு அற்புதம் நடைபெறுவதற்காக நன்றி. மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். இன்றைக்கு ஒவ்வொரு புருஷன்மாரும் தன்னுடைய மனைவிக்காக ஆண்டவரே கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவர்கள் போது கர்த்தர் அந்த மலட்டுத்தன்மையை மாற்றுகிறீர். கர்த்தர் அவளுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கிற நன்றி. ஓ கர்த்தர் அவருடைய வேண்டுதலை கேட்பீர். வேண்டுதல்கள் அவருடைய ஜெபத்துக்கு ஒரு பதில் கொடுப்பீர் ஆண்டவரே. ஒரு அற்புதம் நடைபெறுகிறதுக்காக நன்றி. ஓ, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. ஆண்டவரே ஹல்லேலூயா. ஆண்டவரே, உருவாக்குகிற தேவனுடைய கரம், பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்குகிற அந்த தேவ கரம் அந்த கர்ப்பத்தை தொடுவதாக. ஆண்டவரே, ஒவ்வொரு உறுப்புகளையும் கர்த்தருடைய கரம் உருவாக்குவதாக. அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, இவருடைய கர்ப்பத்தில் உருவாகும் அந்த பிள்ளைக்கு எந்த ஒரு குறையும் இருப்பதில்லை, எந்த ஒரு பலவீனமும் இருப்பதில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் பூர்ண அழகாய் மாற்றுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. சிறப்பான ஒரு குழந்தையை அவர்களுக்கு கொடுக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஓ, பிள்ளை பெறாத மலடியை மகிழ்ந்து பாடு, வேதனைப்படுகிறவர்களை கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு. ஓ, அநாதை ஸ்திரீ பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொன்னீரப்பா. இப்பொழுது அந்த பெரிய மகிழ்ச்சி அந்த குடும்பத்தில் இறங்கி வருவதாக. ஓ, பாடுகிற சத்தம் அந்த குடும்பத்தில் வருவதாக, ஆனந்த சத்தம் இந்த குடும்பத்தில் வருவதாக.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டு இந்த குடும்பங்களுக்கு ஒரு பதில் கொடுத்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அவர்கள் மகிழ்ந்து பாடப்போகிறார்கள். கர்த்தர் செய்த அற்புதத்தை நினைத்து அவர்கள் துதிக்கப் போகிறார்கள். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு ஒரு அற்புதத்தை செய்ததுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீர் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு சாட்சி, ஒரு அற்புதத்தை செய்ய நன்றி செலுத்துகிறோம். உமக்கே எல்லா கனமும் மகிமையும் துதியும் நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.